ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிங்க எல்லாருமே பார்க்காத பயிற்சி இந்த பயிற்சி. அது என்னங்க பார்க்காத பயிற்சி? புதன் பகவானுடைய கிரக பயிற்சி. புதன் 126 நாட்கள் நீசமாயி மீனராசில இருந்தார். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க 126 நாள் மே மாசம் வரை 6ஆம் தேதி வரை அவர் நீசத்துல இருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளியில வர்றார். இது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு பகவான் சுக்கிரன் சனி ராகு சேர்ந்து படாத பாடுபடுச்சு எல்லாரும் ஒரு லைஃப்ல பாருங்க. அதாவது சுக்கிரன் சனி ராகு பாருங்க. இந்த ராகு பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ராகு வந்து காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துக்கு, அதாவது 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குது. யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கோ பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த உச்சமான சுக்கிரனோட சனி சேர்ந்தா அது உச்சமான பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புதன் பகவான் பாருங்க நீசத்திலிருந்து வெளில வர்றதுனால இந்த 2-3 கிரகத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி, அதாவது 126 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகுது. மெயினா பாருங்க, உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நீசத்திலிருந்து வெளில வந்துருச்சு, வக்ரத்திலிருந்து எல்லா கிரகமும் பலமாயிருச்சு, எல்லா கிரகமும் இப்ப நல்லா பலமான இடத்துல இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. நான் புதன் பயிற்சி இந்த சொல்லல, புதன் வெளியில வந்துட்டாரு. ஒரு அறிவு, ஒரு மனிதனுக்கு அறிவு கிரகம் பலமாகுது, அப்ப புத்தி கிரகம் பலமாகுது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை என்னென்ன செஞ்சால் என்னென்ன வெற்றி பெறலாம், இதுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே பாருங்க பயங்கரமான ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மேசராசி என்பது அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டாங்க மேச ராசிக்காரங்க, தெரியுங்களா? இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் பாருங்க மேச ராசியை பொறுத்தவரை ரொம்ப இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேச ராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். என்ன எல்லா விஷயம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ஆனா ஒரு பாசத்தை காட்டினா ஒரு அன்பு காட்டக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா மேசராசியை விட அதிகமா இருக்கும்.
எப்போதுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் மேசராசிக்கு அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புதனுடைய பயங்கரமான ஒரு விபரீத ராஜயோக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு. மெயினா புதன் பயிற்சி நம்ம வீடியோவே கொடுக்கறது கிடையாது. இது மெயினா என்ன ரீசனா கொடுக்குறோம்னா, புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா 126 நாட்கள் நீசமா இருந்தார். அதுக்காண்டிதான் இந்த பயிற்சியை நம்ம கொடுக்குறோம். ஜனவரி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 6ஆம் தேதி வரை நீசமா இருந்தார், பலம் இழந்து போய் இருந்தார் புதன். அவ்வளவுதான். இப்ப அதுக்கான பதிவு தான் இது, வேற ஒண்ணும் கிடையாது. 126 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்ன யோகம் இருக்குது, இதோடைய மெயினான கண்டென்ட்டே தான். எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க பாருங்கன்னா, நீசமான புதன். நீசம்னா என்ன? ஒரு கிரகம் போய் சுத்தர பலம் இழந்து போறதுதான் நீசம். 100க்கு 0% பலன். இப்ப புதன் பாருங்க ஸ்ட்ரைட்டா 20 கரெக்டா பாத்தீங்கன்னா மே மாசம் 23ஆம் தேதி வரை கரெக்டா பாத்தீங்கன்னா மேஷத்துல இருப்பார். அது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? அதுவும் சூரியனோட சேர்ந்து இருப்பார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனை விட்டு விலகிடுவார். சூரியன் 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். புதன் மட்டும் தனிச்சு அனுப்பார். சுக்கிரன் உச்சமான சுக்கிரன், நீசத்திலிருந்து வந்த புதன், இது ரெண்டு கிரகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. இது பயங்கரமான ஒரு ராஜயோகங்க. நான் புதன் பயிற்சி நான் சொல்ல கிடையாது. புதன் வந்து இப்ப பலமா இருக்கிறார். இதுக்கு முன்னாடி பலவீனமா இருந்தார், இப்ப பலத்துக்கு வந்திருக்கார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இந்த ரெண்டு கிரகமும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து என்ன ராஜயோகம் இருக்குது, இதுக்கான பதிவு தாங்க அது. முழுக்க முழுக்க சுக்கிரன் உச்சமான சுக்கிரனும் சனி சேர்ந்த சுக்கிரனும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனிச்ச புதன் பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்க, இதுக்கான பதிவு தாங்க இது. பயங்கர கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தின்னு பாத்துக்கோங்க. ஒரு சில பேருக்கு புதனுடைய திசை வந்திருக்கலாம், புதனுடைய புத்தி வந்திருக்கலாம். நல்லா தெரிஞ்சுங்க, புதனோட திசையோ புதனுடைய புத்தி வந்திருக்கலாம். அப்ப புதன் புத்தி வரும்போது ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இந்த புதன் நீசமாகும் போது அங்க பலவீனம் இருந்திருக்கும். ஏன்னா இவர் கரெக்டா பாத்தீங்கன்னா ஜனவரி மாசத்துல இருந்து அவர் எந்த ஒரு நல்ல பலனும் கொடுக்கவே கிடையாது புதன். அது மட்டும் இல்லைங்க, சுக்கிரனும் இடையில வக்ரமனாரு, புதனும் வக்ரமனாக. அப்ப நிறைய பேருக்கு என்ன பண்ணிருப்பாரு, எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை, எத்தனை பேருக்கு வருமான பிரச்சனை, எத்தனை பேருக்கு தோல் ஸ்கின்னு நரம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. மேசராசி ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் சகோதர சகோதரிட்ட மன வருத்தம் பார்த்தாங்க கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஜனவரி மாசம் 1ஆம் தேதியில இருந்து என் வாழ்க்கையே சிறப்பா போகல, எத்தனை பேர் என்ன கேட்டு பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. திருமணத்துல எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு, நண்பர்கள்ட்ட எத்தனை பேர் கூட்டாளிட்ட பிரச்சனை பார்த்தாங்க, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம வேலையில தடுமாறுங்க, எத்தனை பேருக்கு வேலை போயிருச்சு கேட்டா மேசராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
அதுக்கு ஏத்தாப்புல செவ்வாய் நீசமா இருந்தாரா ரொம்ப ஒரு குழப்பத்துல போய் தடுமாற்றத்துக்கு போய் ஒரு நல்ல சிந்தனை இல்லாம இருந்தது. ஏன்னா புதன் தான் ஒரு மனிதனுக்கு அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம். அறிவு கிரகமே போய் அங்க மறைஞ்சு போச்சு, புத்தி கிரகமே போய் மறைஞ்சு போச்சு. அப்ப என்ன தடையில கொடுத்துருக்கு மட்டும் பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவானும் இங்க நீசமாகும் போது கண்டிப்பா சுக்கிர பகவானும் பாருங்க ராகுவோட சேர்ந்து மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சந்திரன், அதாவது சுக்கிரனும் சனியும் இணைகிறாங்க. அது வரையும் பாருங்க, மே மாசம் 18ஆம் தேதி வரையும் இந்த சுக்கிரன் சனி ராகு 3 கிரக இணைவு. ஆல்ரெடி இந்த பயிற்சி நம்ம கொடுத்துருந்தோம். இப்ப பாருங்க, இந்த புதன் பகவான் இப்ப எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு. உங்க ராசிக்கு புதன் வர்றது மிக சிறப்புங்க. நிறைய பேருக்கு பாருங்க, திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் சூப்பரா புதன் வந்தவன திருமண யோகத்தை கொடுப்பார். ஏன்னா புதன் பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப திருமண தடைகளை நீக்கி திருமணத்தை அழகா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். ஏன்னா ஏதாச்சும் ஒரு ஏன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்தை ஏதாச்சும் ஒரு கிரகம் பார்த்தானே திருமண யோகம் வரும். ஏன்னா திருமணத்துக்குள்ள கிரகம் உங்களுக்கு போய் மறைஞ்சு போயிருக்கு எங்க 12ஆம் இடத்துல இதுக்கு முன்னாடி. அப்ப நிறைய பேருக்கு திருமண தடை, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே தடை ஆகுறது எல்லாமே இருந்துச்சு. இனிமே திருமண தடை இல்லாம திருமண யோகத்துல சூப்பரா இருக்கும். எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் போதும், வேலை மட்டும் கிடைக்க மட்டும் பாருங்க. எத்தனை பேருக்கு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மே மாசம் கரெக்டா 6ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பர் வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, பயங்கரமான வேலை உங்களுக்கு. 23ஆம் தேதி வரை டைமிங் பக்காவா இருக்கும் பாருங்க. மே மாசம் 23ஆம் தேதி வரை வேலை உத்தியோகத்துல பயங்கர ஒரு லெவலுக்கு ஒரு ப்ரமோஷனுக்கு போகக்கூடிய அமைப்பு வரலாம். சூப்பரான வேலை நிறைய பேருக்கு கிடைக்கலாம். இது மேசராசிக்கு மெயினா கடன், பகை, எதிரி, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதுவுமே இருக்காது. எங்க வேணா போய் லோன் கேளுங்க, லோன் சேங்ஷன் ஆகும். இப்ப கடன் உதவி சரியாகும், லோன் சேங்ஷன் ஆகும், வேலை கிடைக்கும். அதே மாதிரி அறிவு சம்மந்தப்பட்ட படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை மட்டும் கிடைக்கும் மட்டும் பாருங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் அந்த சூரிய பகவான் மேக்சிமம் 2ஆம் இடத்துல போய் உட்காந்துருப்பார். அப்ப நிறைய பேர் சூரிய பகவான் 2ஆம் இடத்துல இருக்கும்போது இங்க படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு அனுகூலம் வந்து நிறைய பேர் அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்கள். யார் லக்கணத்தை சூரிய தொடர்புக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் தான் அந்த மன வருத்தம் தீங்கும். தாய் மாமன் உறவு நல்லா நீடிக்கும். கடன் இருக்காது, பகை இருக்காது, நோய் உடம்புல தாக்கங்கள் இருக்காது, பிரச்சனை இருக்காது. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு படிப்படியா பிரச்சனை குறையக்கூடிய நேரம் வருது. ஏன்னா மேசராசி ஒரு 3 மாசமா படாத பாடுபட்டு இருக்கும். இனிமே கஷ்டங்கள் தீருது. வெளிநாடு போகணுமா, வெளியூர் போகணுமா, வேற வேலை வெளிநாட்டுல வேலை பார்க்கணுமா, இல்ல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போய் வேலை பார்க்கணுமா, கண்டிப்பா அமைப்பு இருக்கு. பார்த்து தொழில் பண்றவங்க ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு யோகமா இருக்கும். இப்ப லோன் எதுக்காண்டி, வீட்டுக்காண்டி கேட்கறீங்களா, இல்ல வண்டிக்காண்டி கேட்கறீங்களா, இல்ல வாகனம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்குறதுக்காண்டி கேட்கறீங்களா, கண்டிப்பா லோன் கிடைக்கும் பார்த்து. அதே மாதிரி வீட்டு இடத்துல பூமியில சம்பந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தான் சரியாகும். ஏன்னா புதன் வந்தாவே இந்த வழக்கு பிரச்சனை உங்க குடும்பத்துல சரியாகும்னு அர்த்தம். அப்ப இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறாரு யாரு? புதன் பகவானே கொடுக்குறாரு, வேற எந்த கிரகமும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவான் உச்சமா இருந்தாலும் புதனுடைய சாரத்துல போறாருங்க, கண்டிப்பா பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா ரேதனத்துல தான் இவர் போயிட்டு இருக்காரு, அங்கே ஒரு பலம். அது இல்லாம புதன் பகவான் பாருங்க, இன்னும் சூரியன் காலுடைய கால்களை போயிட்டாருன்னா வருமான பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும் பாருங்க. எப்ப உங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா கரெக்டா 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, மே மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு யோகத்துல கொடுப்பாரு உங்களுக்கு.
எப்ப கார்த்திகை தசையில போறாரோ அன்னையில இருந்து உங்களுக்கு பலமா வந்துடும். நிறைய நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. 16ஆம் தேதிக்கு அப்புறம் புதன், அதாவது சுக்கிர பகவானே பாருங்க, ரேவதி சுக்கிரனுடைய சாரத்துல போறாரு. மே மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் புதனுடைய சாரத்துல இந்த சுக்கிர பகவான் போறாரு. அப்ப பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு பாத்துங்க. வண்டி, வாகனம், பூமி, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா புகழ் அந்தஸ்து கௌரவம் தேடி வரும், லாபம் வருமானம். எத்தனை பேர் லாட்டரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கா? கண்டிப்பா இனிமே எடுங்க, சூப்பரா இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு, வருமான கிரகத்தோட சேர்ந்திருக்காரு, லாபஸ்தான அதிபதி. அப்ப லாட்டரி யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். மேல் படிப்பு, பட்டப்படிப்பு எல்லாமே சூப்பரா படிக்கக்கூடிய மாதிரிலாம் சூப்பரா இருக்கும். மெயினா பாருங்க, போலீஸ், அதாவது யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்குறவங்க, நபர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா வருது. கரெக்டா கண்டிப்பா பயன்படுத்தி போங்க. கண்டிப்பா அந்த மேசராசிக்கு சூப்பரான ஒரு யோகத்தை புதன் பகவான் கொடுக்க போறாரு. எதிரி இல்லை, தொந்தரவு இல்லை, பிரச்சனை இல்லை, கடன் இல்லை, பகை இல்லை, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. இப்ப நட்சத்திர பலன் அஸ்வின்ல பிறந்தவங்க சுபகாரியம் ஏதோ கண்டிப்பா நடக்க போகுதுங்க. வீட்டுல வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குறதோ, இல்ல வேலை மாற்றமோ உத்தியோகத்துல உயர் பதவியோ ப்ரொமோஷனோ தேடி வரும் பாருங்க உங்களுக்கு. ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு, தொழில் மாற்றம் கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயம் மாத்த போறீங்க. ஒரு நல்ல காரியம், நல்ல சாத விஷயம், அரசாங்கம் மூலம் அரசு மூலம் அனுகூலங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள் தேடி வரும் பாத்துங்க. வேலை உத்தியோகம் கண்டிப்பா சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். தாய் மாமன் உறவு கொஞ்சம் விரிசலா இருக்கும், இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது யோகம்லாம் கண்டிப்பா அஸ்வினத்தில் பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவ ஃபீல்டு சூப்பரா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும், அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும் அஸ்வின்ல பிறந்தவருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பரணில பிறந்தவருக்கு சூப்பரான நேரம் இந்த நேரம் பாத்துங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன், உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரன் உச்சத்துல போய் உட்காந்து அதுவும் புதனோட சாரத்துல போறாரு. கண்டிப்பா சூப்பரான யோகம் இருக்கு பாத்துங்க. 16ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை, உத்தியோகம், கடன், பகை, எதிரி எதுவுமே இருக்காது உங்களுக்கு பாத்துங்க. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனே புதனோட சாரத்துல போறாரு. அந்த புதன் உங்க ராசி மேல உட்காந்துக்கிறப்ப நல்ல காரியம் கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு, திருமண தடை இருக்காது, வருமானம் எங்க நல்லா இருக்கும், பொருளாதார வசதி பயங்கரமான வளர்ச்சியை கொடுத்துருவாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பாருங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் சூப்பரா இருக்கும். ஆனா கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க ஏதோ ஒரு இடமோ பூமியோ ஒன்று வாங்க போறாங்க, கண்டிப்பா இருக்குது. ஆனா ஒரு சொத்துல உள்ள பிரச்சனை சரியாக போகுது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வாங்குறது, தொழில ஒரு மாற்றம் கூடிய மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க. வரக்கூடிய புதனுடைய பயிற்சி மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.